Happy birthday Vijay Sethupathi அப்பா. கண்டிப்பா இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல பதினாறு, அது இந்த பொங்கல் தினமான இந்த நாள்ல நீங்க ராஜபாளையத்துல பிறந்திருக்கீங்க. உங்க அப்பா குருநாத சேதுபதி, அதனால நீங்க விஜய குருநாத சேதுபதி, அம்மா வந்து சிவகாமி சேதுபதி. அப்படி உங்க கூட பிறந்தவங்க நாலு பேரு, மொத்தம் நீங்க அஞ்சு பேரு. அதுக்கப்புறம் உங்க ஒய்ஃபு ஜெர்சி அம்மா, அதுக்கப்புறம் சூர்யா என் தம்பி, அப்புறம் என் தங்கச்சி வந்து பாப்பா ஒண்ணு. இப்படி குடும்பத்தோட ராஜபாளையத்துல பிறந்தவருக்கு இன்று பிறந்த நாளுங்க. கண்ணு ரெண்டும் வீச்சருவா, கிட்டத்துல யார் வருவா, குத்தம் புரிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில ஓடிடுவா, கட்டிலம் கால என கட்டு காவல்கள் மீறிக்கிட்டு எட்டடி வேங்க என வருவான் சேதுபதி, ஏழைக்கு ஒரு நீதி நீதிபதி, ஊரு சனங்க வாழ்த்த வேணுங்க பொங்கி வரும் ஜீவநதி. ஆமாங்க, இந்த ஜீவநதி இன்னைக்கு பிக் பாஸையும் அப்படி வந்து தட்டி கேட்கிற இடத்துல வந்து ஒரு நூத்தி நாற்பது கோடி சம்பளம் வாங்குறவரா இன்னைக்கு உயர்ந்திருக்கிறாருன்னா அவரோட எளிமை தாங்க. அவரை எளிமைய பார்த்திருக்கேன். அவர் நாடகத்துறையில பெண் தொடர்ல நடிக்கிறப்பே நான் பார்த்திருக்கேன். ஏன்னா நான் வந்து கீழே ரிசப்ஷனிஸ்டா இருப்பேன், நடிப்பேன் சஞ்சய் சார் கூட. அவரு வந்து மேல கேரக்டர் ஆர்டிஸ்டா ஆனந்தி மேடத்து கூட நடிச்சிட்டு இருக்கிறப்ப நான் தூரத்துல இருந்து பார்த்திருக்கேன். அப்படி நாடகத்துறையில இருந்து அப்படியே படிப்படியா வந்து நடிப்பு துறைக்கு வந்து எம் மகாலட்சுமியில வந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து புதுப்பேட்டை, இப்படி எண்ணற்ற படங்கள்ல வந்து ஒரு பதினாலு படங்கள் சுந்தர சுந்தரபாண்டியனை வில்லனா வந்து பீட்சால வந்து முதல் கதாநாயகரா அவர் அறிமுகமாகி கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு படங்கள் இன்று முதல் இன்னைக்கு மேக்ஸ்ல வந்து, அதாவது இதுல வந்து நெட்பிளிக்ஸ்ல வந்து இன்னைக்கு kattan படம் ரிலீஸ் ஆகுது அவரோட பிறந்த நாளைக்கு. இன்னைக்கு பூரி ஜெகநாத்துக்கு ஸ்லம் டாக் டெம்பிள் முப்பத்தி மூணு படத்துக்கு இன்னைக்கு சைன் ஆயிருக்கிறாரு. இப்படி படிப்படியா முன்னேறினவர் தாங்க. அவர் நடித்த எல்லா படங்களுமே கிட்டத்தட்ட பிரம்மாண்டம் தான் அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு கஷ்டப்பட்டு பதினாறு பதினெட்டு அந்த பதினேழுங்கள்ல இருபத்தி ஆறு படம் நடித்த, பத்து நிமிஷம் தூங்குவாராம், கண்ணை பிரேக்ல போய் கண்ணை மூடிக்குவாராம், அதுக்கப்புறம் வந்து நடிப்பாராம். அப்படியே இருபத்தாறு படம் பதினேழுல இருந்து இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ஒரு வருஷத்துல இருபத்தி ஆறு படம் நடிச்சதுக்கு நம்ம தலையே கூப்பிட்டு அவர் வந்து அவர் வீட்டுல விருந்து வச்சிருக்க அதிசயத்தையும் நான் பார்த்திருக்கேன். அவ்வளவு கடுமையான உழைப்பாளி. அந்த சினிமாவை வந்து அவ்வளவு நேசிச்சு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிக்கல்லா தாண்டி தாண்டி அதுல சில நடிகர்களை வளர்த்து விட்டு எனக்கு கிடைக்கலன்னா என்ன இவருக்கு கொடுங்கன்னு சொல்லி விமல் சார் எல்லாம் வந்து கை தூக்கி கை தூக்கி விட்டதை இன்னைக்கு தலைவன் தலைவியில வந்து பாண்டியராஜ சார் சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே அவர் வந்து எளிமையை தான் வந்து காட்டி தன்னோட கூட இருக்கிறவங்களும் ரொம்ப பெருமையா இருக்கணும், அதுக்கு அதுக்கேத்த மாதிரி தான் கூட இருக்கிறவங்க எந்த ஹெட் வெயிட்டும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு எளிமையான மனிதர் தாங்க நம்ம makkal selvan, நம்ம தலைவன் தலைவி. நம்ம வந்து இன்னைக்கு kattan, karuppan, vikramvedha, vikram master அப்படி அவர் வைக்காரு, காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படி சொல்லிக்கிட்டே நானும் ரவுடி தான். இவரு யாருங்க, இவரை ரவுடியா நாங்க ஏத்துக்கிட்டோம் இல்லைங்க. அவங்க அப்படி ஒவ்வொரு படங்கள்லயும் தன் முத்திரையை வந்து அவரோட அவருக்குன்னு ஒரு நடிப்பு இருக்கும், அந்த நடிப்பு முத்திரையை காட்டி அதுக்கேத்த மாதிரி தன்னோட ஜேர்னிய வந்து அழகா கொண்டு போய் இன்னைக்கு அறுபத்தி ஏழு படங்கள் நடிச்சு நூத்தி நாற்பது கோடி சம்பளம் வாங்குறாருன்னா எவ்வளவு வாழ்க்கையில மனுஷன் கஷ்டப்பட்டு தாண்டி தாண்டி கல்ல படிக்கல்ல தாண்டி தாண்டி வந்திருப்பாருன்னு பாருங்க. அவருக்கு விட்டெறிஞ்ச கல்கள்லாம் கோட்டையா கட்டினாலே அவ்வளவு அவமான கற்கள் இருக்குது. அந்த அவமான கற்கள் எல்லாம் தாண்டி இந்த அளவுக்கு ஒரு மனிதர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அந்த ஐம்பதாவது படம், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு படங்கள் வந்து வந்து அவர் கெஸ்ட் ரோலு, சிறப்பு தோட்டம் அப்படிதான் வந்து தென்மேற்கு கரு பருவக்காற்றுல இருந்து கதாநாயகனா ஆகி, பீசால கதாநாயகனாகி, நடுவுல கொஞ்சம் பக்கத்துல கதாநாயகனாகி, வன்ம வன்மத்துல கதாநாயகி, ரம்மியில கதாநாயகி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு தானே ஆசைப்பட்டா பாலகுமாரா, நீங்க தான் ஆசைப்பட்டதை அடைஞ்சிட்டீங்களே. அவர் எதையுமே பிளான் பண்ணி எல்லாம் வரலங்க, அதுக்கே கடவுள் இவ்வளவு அள்ளி கொடுத்திருக்கிறாரு. பேட்டையில வந்து நம்ம ரஜினி அப்பாவுக்கு வந்து நம்ம மகாராஜன் அப்பா வந்து வில்லன், இப்படி எல்லா எல்லா நடிகர்களுக்கூடையும் எல்லா டைரக்டர்களுக்கூடையும் ஒரு ஸ்மூத்தா வந்து கமல் சாருக்கே வில்லன் vikramல, இப்படி master உக்கு விஜய் அண்ணாவுக்கு வில்லன், இப்படி எதையுமே எதிர்பார்க்காம diwan, ஐயோ கேட்கவே வேணாங்க. கிட்டத்தட்ட எழுபது படம் வந்துட்டு நடிச்சிட்டாரு. நம்ம ஷாருக்கானுக்கு வில்லன்னு, இப்படி இந்தி வரைக்கும் போய் கலக்கி ஒரு தமிழ்நாட்டுல ராஜபாளையத்துல பிறந்த எங்க அப்பா maharaja அப்பா இன்னைக்கு பிறந்திருக்காரு. அவர் பிறந்ததுல இருந்து பெருமையை அந்த சினிமா உலகத்துக்கும் கொடுத்திருக்காரு, மக்களையும் மகிழ்விச்சிருக்காரு. இன்னைக்கு பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியில அப்படி அடிச்சு பதில் வந்து தண்டனையை கொடுத்து துரத்துனதெல்லாம் நம்ம பார்த்தோம். கண்டிப்பா ஒரு மனிதன் எவ்வளவு எளிமையா இருக்கிறாரோ, எவ்வளவு பொறுமையா இருக்கிறாரோ, அவர்கிட்ட லெசன் டு மீ, அறிவா அறிவு தான் கடவுள்னு சொல்றாரு. அதெல்லாம் நம்ம பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு தருணத்துல வந்து நான் சத்தியமா கடவுளை போய் பார்ப்பேன். அப்ப அந்த கடவுள்கிட்ட போய் நான் கேட்பேன், ஏன் என்னை வந்து படைச்ச, நான் என்ன உனக்கு துரோகம் பண்ணேன்னு கேட்பேன்னு சொன்ன அந்த வார்த்தை வந்து என் மனசுல ஆள் மனசுல ரொம்ப வந்து பதிஞ்சிருச்சு. ஏன்னா அவருக்கு அதுதான் அந்த டயலாக் தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். ஆஹ் இது நடிகர் திலகத்துல பாடுவாரு, ஆஹ் ஆண்டவ முகத்தை பார்க்கணும், நான் அவனிடம் ஒன்னே ஒண்ணு கேட்கணும், ஏண்டா சாமி என்ன படைச்ச, நீ படைக்கையிலே என்ன நினைச்ச. இந்த பாட்டை தான் அவரு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அதை கேட்டோடனே எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு. அவ்வளவு வாழ்க்கையில வந்து கஷ்டப்பட்டு துபாயில போய் வேலை பார்த்து தான் குடும்பத்தை பார்த்து ஒவ்வொரு படிக்கெல்லாம் எடுத்து டப்பிங் யூனியன்ல வந்து வாய்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் கிடைச்ச படங்கள் எல்லாம் வந்து நடிச்சு பசங்கள்ல அவர் தான் ஹீரோ ஆக வேண்டியது. அப்புறம் வந்து ஏதோ தற்போதுல போனதால இப்போ பாண்டியராஜ் சார் உட்காந்து சொல்லி இன்னைக்கு பாருங்க நம்ம சத்திய ஜோதி பிலிம்ஸ்ல தலைவன் தலைவி மதுரையில நட நடிச்சது. இன்னைக்கு மதுரையே வந்து குதூகலமா வந்து பாலமேடு வாடிவாசல் திறந்து இன்னைக்கு அஜித்ன்றவரு பதினாறு காளையை அடக்கி வந்து இன்னைக்கு அவரு வந்து கார் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நாமக்கல்ல ஒரு தம்பி வந்து பைக் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பொதும்பட்டி ஒருத்தர் வந்து அதே பதினாறு இது முடிச்சு பைக் வாங்கியிருக்கிறாரு அந்த தம்பி பாலமுருகன். அப்படி மூணு பேர் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. ஏன்னா மதுரைக்கும் சொந்தக்காரர், அப்புறம் எல்லா ஊருக்குமே சொந்தக்காரர் தாங்க. அப்படியே பக்கத்துல போனா ராஜபாளையம் தானே. இன்னைக்கு வந்து அவ்வளவு வந்து ஏன்னா அவர் நடிப்பையும் பார்த்துட்ட பிறப்பையும் பார்த்துட்டாரு, நடிப்பையும் பார்த்துட்டாரு. அவருக்கு துடிப்பு என்னன்னா ஏழை மக்களே இருக்கக்கூடாதுங்க. maharaja படத்துல நான் ஒரு கேப்ல பார்த்தேன், அப்படியே கட்டு ஐநூறு ரூபாய் அள்ளி அப்படியே அந்த ஊசி மணி பாசி விற்கிறவங்ககிட்ட கொடுத்தாரு. நான் அந்த பணத்தை வாங்கி ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்துட்டு ஏன் ஐநூறு ரூபாய் நோட்டை வச்சுட்டு நான் அந்த பணத்தை பீரோல வச்சிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் வந்து கிடைக்கிறப்ப அவங்கள நம்ம வந்து அவங்கள போற்றி புகழணும். நம்ம வந்து எம்ஜிஆர் ஐயாவை புகழ்ந்தோம், கேப்டன் ஐயாவை புகழ்ந்தோம். எனக்கு அடுத்த வரிசையில எனக்கு வந்து எங்க vijay sedhupathi அப்பான்னு தான் நான் சொல்றேன். நான் யாரையும் இது வரைக்கும் அப்பான்னு சொல்லல. இந்த maharaja பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மெல்லாம் ஒரு கேஸ் கொடுக்க போனா அந்த கேஸ தானே சொல்லுவோம். ஆனா அவரு சொன்னாரு பாருங்க, குப்பை தொட்டியில லட்சுமிய காணான்னு. அப்பா குப்பை தொட்டிக்கு லட்சுமின்னு பேரை வச்சு அந்த விஷயத்த க பெண்களுக்காக போராடிய படத்துல மிக பிரம்மாண்டமான படம், ஐம்பதாவது படம் அவருக்கு ஹீரோவா. அந்த படம் வெற்றி அடைஞ்சதுல இருந்து என் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய டேட்டஸ் எல்லாமே போட்டிருக்கோம். கண்டிப்பா இன்னைக்கு இன்று பிறந்த நாள் காணும் அவருக்கு ஒரு புதிய படம் அமைஞ்சிருக்கு. அவர் கூட இருக்கிற மேனேஜருங்கள்ல இருந்து அவரோட டச்சப் பாயிங்ல இருந்து அவ்வளவு க்ளோஸா வந்து பழகக்கூடியவரு இந்த கடைசி விவசாயி. ஆனா சிறந்த நம்ம சேதுபா சேதுப்பா வந்து ஒரு சிறந்த ரைட்டரு, சிறந்த ப்ரொடியூசரு, சிறந்த நடிகரு. மூணு பரிமாணங்கள்ங்க. எப்படி பிறப்பு, நடிப்பு, துடிப்பு. துடிப்பு வந்து மக்கள் செல்வனாகவும், நடிப்புல வந்து நடிக்கிற துறையில அவங்களுக்கு ஒரு நல்ல மனிதராகவும், பிறப்புல வந்து அவங்க அம்மா அப்பா அப்பா போட்டுரும் ஒரு நல்ல மகனாகவும், அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல நம்ம சூர்யாவுக்கு, பாப்பாவுக்கு, நம்ம ஜெஸ்ஸி அம்மாவுக்கு நல்ல கணவராகவும், இப்படி மூணு துறையிலுமே அவர் வந்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னா அவரோட எளிமை தாங்க. அவர் கூட இருக்கிறவங்க கூட ஹெட் வெயிட் இருக்கிறவங்கள பக்கத்துல கூட நான் விட மாட்டேன், அப்படியே கையை புடிச்சிட்டு போய் அப்படி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்ன விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த வாழும் போதே ஒரு அடுத்தடுத்து ஒரு நல்லவங்க நமக்கு கிடைக்கிறப்ப அவங்கள நம்ம போற்றி புகழணும். மேலும் மேலும் கிட்டத்தட்ட எழுபது படம் நடிச்சுட்டாரு, நூத்தி நாற்பது கோடி சம்பளம் வாங்குறாரு. ஆஹ் அதே மாதிரி அவருக்கு இருக்கிற பிரச்சனையும் நான் ஆயிரம் வாங்குறப்ப லட்சம் இருந்துச்சு, லட்சம் இருந்தப்ப கோடி இருக்குது, இப்பயும் அந்த கடன் ஒரு ஓரமா தான் இருக்கு, ஓரமா தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னப்ப எனக்கு கண்ணு கலங்குச்சு. அவ்வளவு பிரச்சனையிலையும் ஒரு மனிதர் வந்து, ஏன்னா சம்பாரிச்சதெல்லாம் இவங்க படமா, இவர் கடைசி விவசாயிலாம் அவரோட படம் தான். அதுக்கப்புறம் சங்கத்தமிழன், புறம்போக்கு, அப்புறம் வந்து லாபம், இதெல்லாம் அவரோட படம் தானே. அந்த ப படங்கள்ல சம்பாரிச்சு படங்கள்லயே வந்து அவரும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு தனக்குன்னு வந்து வாழாம மக்கள் செல்வனா அந்த டைட்டில் வந்து அவருக்கு பொருந்தி போச்சு. நம்ம அதை வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து ஹாப்பி பர்த்டே அப்பா, நீங்க மேலும் மேலும் நிறைய படங்கள் நடிக்கணும். உங்களுக்காக நான் வருஷம் வருஷம் நான் வீடியோ போடணும். சுகந்தி சினி நியூஸ்ல என்னோட முதல் படமே maharaja தான். கரெக்டா பணம் வர நேரத்துக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்குன்னு நிப்பாட்டி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சுகந்தி பழமொழி சோதனையில பழமொழிகள், சினிமா பழமொழிகள்ல ஆஹ் Suganthi Akka சேனல்ல எங்க அப்பாவோட முதல் பிறந்த நாள என்னோட சேனல்ல ஃபர்ஸ்ட் போடுறேன். ஏன்னா அவருக்கு நான் இந்த சேனலுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ. கண்டிப்பா பிக் பாஸ்ல மட்டும் இல்ல, நீங்க எந்த துறையில போனாலும் நீங்க வின்னர் தான். ஏன்னா அவ்வளவு வந்து எல்லாரையும் ஒரு நடிகரா தான் என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனா உங்களை மட்டும்தான் அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு மகளா பிறப்பேன். இந்த பிறவில கூட நான் எதுவும் சாதிக்கல, அதனாலதான் உங்க கிட்ட வர முடியல. ஒரே ஒரு வட்டம் வந்து ராதா ரவி அப்பா அவங்க அப்பாவோட எம் ஆர் ராதா ஃபங்க்ஷன்ல உங்க கூட என் பையனோட போட்டோ எடுத்திருந்தேன். அது மட்டும்தான் உங்களை பார்த்தேன். எங்க மூணு பேர் போட்டாவே எங்க எங்க அப்பா என் என் பையனுக்கு தாத்தா அப்படின்ற மாதிரி அப்படியே அழகா அந்த மூணு போட்டா இருக்கும். அதை தான் வந்து இதுல தம்லைன்ல வச்சிருக்கேன். வேற எதுவும் இல்லை. எனக்கு எதை எதையும் யார்ட்டையும் போய் கிட்ட போய் கேட்கவே ஒரு மாதிரி இருக்கும். நான் கேட்க கூடாது, நம்ம கொடுக்கணும். ஏன்னா அவர் கொடுக்கறத நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி கடைசி தி விவசாயில ஒரு படகு ஓட்டுற இவருக்கு வந்து வாடகை படகுனா, ஒரு படகு இருந்துச்சுன்னா அதை வச்சு நான் பொழைச்சிக்குவேன், பதினஞ்சாயிரம் செலவாகணும்னு ஸ்பாட்லயே பதினஞ்சாயிரம் குடிச்சு ஒரு படகு நீங்க சொந்தமா வாங்கிக்கங்க. அந்த சீன்ல படகுல வருவாரு. ஆஹ் ரொம்ப மனசுக்கு லாபம் படத்துல ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி தெரியாமையே கொடுக்கக்கூடிய வள்ளல்ல அவரும் ஒரு இடம் பெற்றிருக்கிறாரு, நம்ம சினிமா துறையில இருக்கிறாருன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எளிமையான மனிதர். கண்டிப்பா இந்த மாதிரி மனிதர்கள் இந்த இந்த விண்ணுலகம் மண்ணுலகம் பார்க்கும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். மக்கள் செல்வனுக்கு மீண்டும் ஒரு பாராட்டுக்கள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். காட் பிளஸ் you அப்பா. பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாயிரம் ஆண்டு உங்கள் பேரும் புகழும் உங்கள் தர்மமும் வந்து கொடை வள்ளலும் நீங்கள் கொடுக்கின்ற அந்த எண்ணமும் நீடூடி வாழ வேண்டும், நீடூடி வாழ வேண்டும்.